ஹாய், நான் தமிழ்நாடு அரசு சட்ட கல்லூரியில் ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி தான் இன்றைக்கி உங்கள்கிட்ட நான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒன் இயருக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது எக்ஸாம் ஃபீஸ், அதுக்கப்புறம் செமஸ்டர் ஃபீஸ் எல்லாமே சேர்த்து 10,000க்குள்ளே தாங்க வரும். ஒரு பேப்பருக்கு பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரீவேல்யூஷனுக்கு வந்து 400 ருபீஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கவர்மெண்ட் காலேஜுடைய ஒன் இயருக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அடுத்து வந்து ஹாஸ்டலுக்கான ஃபீஸை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் கவுன்சிலிங்கில் வந்து உங்களுக்கு காலேஜ் அலாட் பண்ணுவாங்க இல்லையா? அப்போது நீங்கள் போகிற காலேஜில் வந்து ஹாஸ்டல் வசதி இருந்துச்சுன்னா அந்த காலேஜுக்கான ஃபீஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ருபீஸ் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும் காலேஜுக்கு. எங்கள் ஹாஸ்டலுக்கு நீங்கள் அதை டெபாசிட் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மெஸ்ஸுக்கான சார்ஜுன்னு சொல்லிட்டு தனியாக 3000 ருபீஸை வந்து நம்மகிட்ட கலெக்ட் பண்ணுவாங்க. இதுதாங்க கவர்மெண்ட் காலேஜுடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர். அவ்வளோதான். Thank you.